எல்லாம் ramadoss அவர்களுக்கு தான் ஆதரவாக செயல்பட்டாங்க. எல்லாரும் ஆதரவாக பேசினாங்க. என்ன இருந்தாலும் அப்பா இல்லை, என்ன இருந்தாலும் அவர் தானே கட்சி ஆரம்பித்தார், அவர் இல்லைன்னா நீங்கள் உங்களை யார் மத்திய அமைச்சர் ஆக்குனது, யார் எம்பி ஆக்கி அழகு பார்த்தது சின்ன வயசுலேயே, சின்ன வயசுலேயே இந்த வயசில் மத்திய அமைச்சர் ஆக்குனது யார், யாரால் முடிஞ்சுச்சு, அதுவும் உங்கள் அப்பா தானே பண்ணார். நீங்கள் அவரை எதிர்த்து பண்ணுறது தப்பு, மனைவி பேச்சை கேட்டுக்கொண்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறது தப்பு இப்படின்ற பார்வை தான் நம்மளே அந்த பார்வையில் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் அப்போ தான் ஒரு பூதாகரமாக ஒரு விஷயம் வந்து வெடித்து வருது, ramadoss அவர்களோட ரெண்டாவது மனைவி விவகாரம். அது அரசல் புரசலாக பேச்சுக்கள் இருந்தது. அந்த அந்த காலத்தைய மனுஷர்கள் ரெண்டு பொண்டாட்டி மூணு பொண்டாட்டி வச்சுக்கிறது சகஜம். ஐம்பதுகள் அறுபதுகள் எழுபதுகளில் சகஜம் அது. இப்போ தான் சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டிருக்கு, வேறு மாதிரியான வளர்ச்சி, பெண்ணுரிமை இதெல்லாம் வரும்போது இதெல்லாம் நிறைய மாற்றங்கள் அடையுது. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இவர் அந்த அம்மையாருக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு, தாலி மட்டும்தான் கட்டலை, மித்தபடி வந்து எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கும் போது ஒரு மூத்த தாரத்தின் மகனான anbumani யாராக இருந்தாலும் நாளைக்கு அப்பா வந்து எல்லா வீட்லேயும் நீங்கள் எடுத்து பாருங்க, ரெண்டாவது தாரத்தை உள்ளே விட மாட்டாங்க. இதுக்கு மூணு பிள்ளைங்களை வரும், இதுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கும், சொத்து பிரச்சனை வந்துட்டு இருக்கா, கொல்லி வைக்க கூட விட மாட்டாங்க.
சொத்து பிரச்சனை வேற ஒன்றும் இல்லை.